எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு மூன்று. வாழ்வியல் கணக்கு கூட்டல் மற்றும் கழித்தல். இது இரு வகுப்பு மாணவர்களுக்குமானது. நுழையும் முன் பால்காரரிடம் மூன்று லிட்டர் மற்றும் ஐந்து லிட்டர் பால் குவளைகள் மட்டுமே இருந்த சூழலில் பிரபு மற்றும் சிவா ஆகிய நண்பர்களுக்கு தலா நான்கு லிட்டர் பால் தேவைப்படும் பொழுது பால்காரர் தலா நான்கு லிட்டர் பாலை இருவருக்கும் மிகச் சரியாக அளந்து கொடுத்த விதத்தினைப் பற்றி கலந்துரையாடலை மேற்கொள்ளணும். அப்பொழுது எந்த குவளை இருந்திருந்தால் அவரால் விரைவாக பிரித்து கொடுத்திருக்க முடியும் என்றும், இரண்டு லிட்டர் பால் கொடுக்க என்ன செய்திருப்பார் என்றும் கேள்விகளை கேட்கணும். கருத்துருவாக்கத் தருணம். மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து ஒரு குழுவினரை பொருள்களை வாங்குபவர்களாகவும் மற்றொரு குழுவினரை பொருள்களை விற்பனை செய்பவர்களாகவும் செயல்பட வைக்கணும். பொருள்களை விற்பனை செய்யும் குழுவினர் பின்னிணைப்பில் உள்ள எண்ணெய் வகைகளின் படங்களை அடுக்கி வைக்கும் பொழுது அதன் இருப்பு எவ்வளவு என்பதையும் குறித்து வைத்துக் கொள்ளணும். வாங்கும் குழுவினரில் இரு மாணவர்கள் லிட்டர் மில்லி லிட்டர் அளவுகளில் எழுதப்பட்ட அட்டைகளை வட்டத்திலிருந்து எடுத்து இருவருக்குமான மொத்த அளவை வாங்கும் பொழுது கீழ்க்கண்ட படிநிலைகளில் வாங்கணும். அப்பொழுது விற்கும் குழுவினர் பொருள்களை விற்பனை செய்த பிறகு தனது இருப்பில் இருந்து விற்பனை செய்த அளவினை கழித்து தற்போது உள்ள இருப்பினை கூறணும்.